தமிழர் சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். இன்று செஞ்சோலை நினைவு நாளும் ஜனாதிபதி தேர்தல் வியாபாரமும். செஞ்சோலை அப்பாவி தமிழ் ஆதரவற்ற குழந்தைகளை படுகொலை செய்யப்பட்ட 18வது ஆண்டு நினைவு தினம் இன்றாகும். அவர்கள் நினைவாக போற்றுகிறோம், அவர்களின் அமைதியாக பிரார்த்திக்கிறோம். 2733வது நாளாக A9 வீதியில் வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பாக உள்ள பந்தலில் காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை கண்டறியவும் எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து தமிழர்களை காப்பாற்றும் தமிழ் இறையாண்மைக்காகவும் அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியை பெறவும் என தொடர்ச்சியான போராட்டம் தொடர்ந்து தொடர்கிறது. 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி முல்லைத்தீவில் செஞ்சோலை படுகொலை இடம்பெற்றது. இலங்கை விமானப்படையின் வான்வழி தாக்குதலில் 61 தமிழ் சிறுமிகள் கொல்லப்பட்டனர் மற்றும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த துயரச் சம்பவம் தமிழர்களின் சுயநிர்ணய உரிமை போராட்டத்தில் ஒரு சோகமான தருணத்தை குறிக்கிறது. ஒரு நாள் பெற்றோரை இழந்த சிறுமிகளுக்கு செஞ்சோலையானது ஆதரவற்ற குழந்தைகள் இல்லமாக இருந்தது. ஒரு நாள் காலை இலங்கை ஜெட் விமானங்கள் அதன் மீது குண்டு வீசியது. 16 முதல் 18 வயதுடைய பல சிறுமிகள் கொல்லப்பட்டனர். செஞ்சோலை படுகொலை தமிழ் மக்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க நினைவாக உள்ளது. உள்நாட்டு போர் மற்றும் போர்க்குற்றங்களுக்கான நீதி பற்றிய விவாதங்கள் அடிக்கடி குறிப்பிடப்படுகிறது. தற்போது ஜனாதிபதி தேர்தலில் தொடர்பில் அரசியல்வாதிகள் கவனம் செலுத்தி வருகின்றனர். சுமந்திரன், சஜித் பிரேமதாசா, சாணக்கியன் ஆகியோர் தமிழ் பொது வேட்பாளர் இன பதற்றத்தை அல்லது கலவரத்தை கூட உருவாக்குவார் என்று கூறுகின்றனர். ஆனால் அவர்கள் உண்மையில் சொல்வது என்னவென்றால், தமிழ் தாய்மார்களாகிய எங்களை பொறுத்தவரையில் தமிழர்கள் தாழ்வானவர்கள், தேசிய தேர்தல் போட்டியிட அனுமதிக்க கூடாது, உள்ளாட்சி அல்லது பிராந்திய தேர்தலுக்கு மட்டுமே நாம் மட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். தற்போது தமிழ் வேட்பாளரை ஆதரிப்பதற்காக ஒன்றிணைந்த தமிழ் கட்சிகள் பொது வேட்பாளர் கொள்கைக்கு முரணாக செயற்பட முனைகிறார்கள். தமிழ் பொது வேட்பாளர் இறையாண்மையை தீர்மானிக்க தமிழ் பொது வாக்கெடுப்பு அழைப்பை விடுத்து பெரும்பான்மையான தமிழர் வாக்குகளை பெறுவார் என்றால் அது தமிழர்கள் தங்களை தாங்களே ஆள விரும்புவதை உலகுக்கு எடுத்துக்காட்டும். சம்பந்தனின் அரசியல் பாணியில் மரபு இன்னும் சில தமிழ் அரசியல்வாதிகளை பாதிக்கிறது என்பது தெளிவாக மேலோட்டமாக பார்த்தால் ரணிலுக்கும் மற்ற சிங்கள அரசியல்வாதிக்கும் எதிராக ஒரு தமிழ் வேட்பாளரை போட்டியிட வேண்டும் என்று அவர்கள் கூறினாலும் ரணிலின் அழைப்பை ஏற்று அவருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவும் அவர்கள் ஆர்வமாக உள்ளனர். இந்த கலவையான செய்தி குழப்பமாக உள்ளது. அவர்களின் முன்னுரிமை தமிழ் மக்களின் நலன் அல்ல, மாறாக அவர்களின் சொந்த நலன் என்று தெரிகிறது. சாணக்கியன் ரணிலிடம் இருந்து 60 கோடி ரூபாயை பெற்றார் என்ற தகவல் இந்த அரசியல்வாதிகளின் சிலரை அவரிடம் நிதி ஆதாயங்களை பெற தூண்டியது. அவர்களின் உந்துதல்கள் முற்றிலும் பரோபகாரமானவை அல்ல. எனவே அம்மாக்களாகிய நாங்கள் புதிய தலைமுறை தமிழ் அரசியல்வாதிகளை வரவேற்கவும் ஆதரவளிக்கவும் அழைக்கிறோம். தமிழரசு கட்சி பழையதாகி ஊழல் மலிந்து விட்டது. புதிய யோசனைகள் இல்லாமல் போய்விட்டன. தனிநாட்டையும் சமஷ்டியையும் புறக்கணித்து ரணிலுடன் பேசுவது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் என்று அவர்கள் இன்னும் நம்புகிறார்கள். இது தவறானது மட்டுமல்ல, தவறான அணுகுமுறையும் கூட. 2009ஆம் ஆண்டிலிருந்து தமிழரசு கட்சிக்கு அரசியல் தீர்வுக்கான எந்த ஆணையும் தமிழர்கள் வழங்கவில்லை. வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் போது தமிழ் தலைவர்களுக்கு வழங்கப்பட்ட கடைசி அரசியல் ஆணை இழந்த இறையாண்மையை மீட்டெடுப்பதில் கவனம் செலுத்தியது. நன்றி.